சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம் கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. punnagai ramayanam சுந்தர ஸ்பந்தத்திலே அடுத்த ஒரு 2 in 1 episode. ஏன்னா 61 62 ஆகிய ரெண்டு ஸ்லோகங்களும் தொடர்ச்சியான ஸ்லோகங்களாக அமைந்திருப்பதால் 61வது ஸ்லோகத்தின் கருத்து அப்படியே 62வதுல தொடரும்படியாக வில்லூர் சுவாமி அமைச்சிருப்பதால அகைன் ஒரு 2 in 1 episode 61 62 ரெண்டு ஸ்லோகங்களையும் நாம சேர்த்து அனுபவிக்க உள்ளோம். காட்சி என்னன்னா, சரமா ஹனுமான் இலங்கைக்கு தீ வைத்த அந்த சாகசத்தை எல்லாம் சீதையிட்ட முன்பு சொன்னதை இப்போ சீத்தை பட்டாபிஷேகத்துக்கு அப்புறம் ராமபிரானிடம் எடுத்து சொல்ல அதை கேட்டு கேட்டு ராமனும் ஆனந்தப்படுகிறான், நீங்களும் ஆனந்தப்படுகிறீர்கள். இப்ப அதுல இருந்து அடுத்த எபிசோட் இப்போ சரமா சொன்னதை சீத்தை ராமனிடம் நினைவு கூறுகிறாள். உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் எழுந்தருளியிருக்கும் சீதாராமர்கள் ஹனுமான் முன்பு வாங்கோ ஸ்லோகத்தை முதல்ல சேவிச்சுடுவோம். முதல்ல 61வது ஸ்லோகம். சதாகதி தனு புவோ மம முதா கதேர் உத்தமம் நிதானம் அபவத்ததா தவ பதாப்ஜ சக்தாசயஹ விதாரித நிஷாச்சரோ நயவிதாம் அசௌ அக்ரணீஹி ததாக நகரீஞ்சதாம் இஹ சதா சதாசம்சிதஹா. இது 61வது ஸ்லோகம். சீதை ராமபிரான்ட்ட சொல்றாளாம், சதாகதி தனுபவஹா. இது சரமா சொன்ன வார்த்தை, அதை கேட்டு நான் இப்போ உங்கள்கிட்ட நினைவு கூறுகிறேன். என்னன்னா சதாகதி தனுபவஹா. சதாகதின்னு வாயுவுக்கு பேரு, காற்று வாயுவுக்கு சதாகதி. ஏன்னா எப்போதும் மூமெண்ட்லயே இருப்பவர். கதின்னா மூமெண்ட், சதாகதி அப்படின்னா எப்போதும் பயணித்து கொண்டே இருப்பவர். காற்றுங்கிறது ஒரு இடத்துல இருக்காது, மூவ் ஆயிட்டே இருக்கும். அதனால சான்ஸ்கிரிட்ல சதாகதின்னு சொன்னாலே காற்றுன்னு தான் அர்த்தம். நீங்க டிக்ஷனரிலேயே பாருங்க, சதாகதி அப்படின்னு சான்ஸ்கிரிட்ல போட்டா அதுக்கு காற்றுன்னு அர்த்தம். சதாகதி தனுபவகா, அந்த காற்றின் மைந்தனாகிய இந்த ஹனுமான், தவ பதாப்ஜ சக்தாசயா, உங்கள் திருவடிகளிலே மிகுந்த பக்தியோடு இருப்பவன். மனச மொத்தமா ராமபிரானே உங்கள் திருவடிகளிலேயே அர்ப்பணிச்சவன். இது சீத்தை ராமன்ட்ட சொல்றா, உங்க திருவடியிலேயே எப்போதும் மனத்தை அர்ப்பணித்தவன். விதாரித நிஷாச்சரஹா, மொத்த அரக்கர்களையும் அழித்தொழித்தவன். ஏன்னா கிட்டத்தட்ட இப்பவே இலங்கைக்கு தீ வச்சு பல பேரை அழித்து ஒழித்து விட்டான். மேலும் நயவிதாம் அசௌ அக்ரணீகி, நல்ல ஞானம் மிக்கவர்களிலே முதன்மையானவன். ஹனுமான போன்ற ஒரு ஞானம்ங்கிறது யாருக்குமே கிடையாது. இன்னைக்கு சொல்றோம் இல்லையா, புத்திர் பலம் யசோ தைரியம் நிர்பயத்துவம் அரோகதா அஜாட்யம் வாக்பட்டுத்துவம் ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். ஹனுமான நினைச்சாலே நமக்கு ஞானத்திலேருந்து ஆரம்பிச்சு எல்லா நன்மைகளும் வரும். அதனால இவனை போல ஒரு பண்டிதன், கற்றறிந்தவன், ஞானிங்கிறவா யாரும் கிடையாது. மேலும் ததாக நகரீம் ச தாம், இந்த இலங்கைங்கிற நகரத்தையே எரித்து விட்டான். இக சதா சத் ஆசம்சிதகா, நல்லோர்களாலே புகழப்படுகிறான். இங்கே குறிப்பா அது சரமாவை குறிக்கிறது. விபீஷணனுடைய மனைவி சரமா விபீஷணனுடைய மகள் திரிஜடை, இவா உட்பட நல்லோர்கள் எல்லோரும் அனுமானை கொண்டாடுறா. ஏன்னா இலங்கையில அரக்கர்கள் தான் அடடா எரிக்கிறானே அதை பண்றானேன்னு நினைச்சா. ஆனா விபீஷணன் குடும்பத்தார் நல்லவர்களாச்சே, அதனால அவ ஹனுமான புகழ்ந்தாலும் இப்படியாவது ராவணனுக்கு ஒருத்தன் வந்து பாடம் புகட்டட்டும். ஏன்னா விபீஷணன் நல்லது சொன்னா கேட்க மாட்டேங்கிறான், சரி இவன் சொல்ற விதத்துல சொன்னாலாவது கேட்கறானான்னு பார்ப்போம். ஏன்னா சில பேர் வாயால சொன்னா கேட்க மாட்டாங்க, சுட்டா திருந்துவார்கள் இல்லையா, சூடுபட்டாலாவது இந்த ராவணன் திருந்தட்டும். அதனால இவன் தீ வைத்ததை அந்த நல்லோர்கள் எல்லாம் கொண்டாடினார்கள். இந்த ஹனுமான் தான் இப்படி சீதை சொல்றா, இப்படி சரமாவாலே புகழப்பட்டானே இந்த ஹனுமான், அவன்தான் மம முதாகதேர் உத்தமம் நிதானம் அபவத்ததா. மம முதாகதேகே எனக்கு ஆனந்தம் ஏற்படுவதற்கு உத்தமம் நிதானம் அபவத்ததா, அவன்தான் காரணமானான், அதனாலதான் எனக்கு ஆனந்தம் திரும்பி வந்ததுன்னு நான் சீதை. ஏன்னா அப்படி இலங்கைக்கே தீ வைத்து மீண்டும் சீதையை வணங்கி ஒரே மாசத்துக்குள்ள ராமனை அழைத்து வந்து உங்களை மீட்டு செல்கிறேன்னு அனுமான் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனாரே, அதுதானே சீதைக்கு ஆனந்தம். 10 மாதங்களாக சிறைவாசம் இருந்த சீதைக்கு ஹனுமான் ஓடோடி வந்து செய்தியும் சொல்லி ராமனுடைய மோதிரமும் கொடுத்து சீதையின் சூடாமணியும் பெற்றுக்கொண்டு இலங்கைக்கும் தீ வைத்து ராமனோடு வருகிறேன்னு சொல்லிட்டு போனாரே, இதுதான் சுவாமி எனக்கு ஆனந்தம்ங்கிறாளாம் சீதை. அதுதான் 61வது ஸ்லோகத்தின் கருத்து. அப்போ காற்றின் மகனாகிய இந்த ஹனுமான், ராமனிடத்திலே பக்தி பூண்ட ஹனுமான், அரக்கர்களையெல்லாம் அழிக்கவல்ல ஹனுமான், ஞானிகளிலே தலை சிறந்தவனான ஹனுமான், இலங்கைக்கு தீ வைத்த ஹனுமான், நல்லோர்களாலே புகழப்பட்ட ஹனுமான், அவன்தான் தன் செயல்கள் மூலம் என்னுடைய ஆனந்தம் மீண்டும் எனக்கு கிடைக்கும்படியாக பண்ணினான் என்று சீதை சொல்கிறாள். இது 61வது ஸ்லோகம். இப்ப அடுத்து 62வது ஸ்லோகம். இவ்வாறு சரமாவின் வார்த்தைகளையும் உள்வாங்கிட்டு தன் மகிழ்ச்சியையும் சீதை சொன்னா இல்லையா, இதை கேட்டு ராமன் எப்படி புன்னகைத்தான்னு சொல்வதுதான் 62வது ஸ்லோகம். இதி பிரியாயா பிரதிபான்விதாயாக அதிப்ரியாபி ஸ்ருதி மஞ்சுளாபிஹி ரதிம் பிரபன்னஸ்ய சதிஸ்வவக்த்ரே ஸ்மிதம் ததே தத் பிரதிபாதி கீர்பிஹி. இதி பிரியாயாக, Rama இப்படி உன் மனைவி உனக்கு பிரியமானவளான சீதை, பிரதிபான்விதாயாக நல்ல ஞானத்தோடு கூடிய அந்த சீதையானவள், அதிப்பிரியாபிகி ஸ்ருதி மஞ்சுளாபிகி ரொம்ப உனக்கு பிடித்தமான வார்த்தைகள். ஏன்னா ஹனுமான பத்தி பேசுறான்னா அதை விட ராமனுக்கு பிடித்தமானது வேற என்ன இருக்க போறது? அப்போ Rama உனக்கு ரொம்ப பிடித்தமான ஸ்ருதி மஞ்சுளாபிகி கேட்பவர் காதுக்கு இனிமையாக இருக்கக்கூடிய இந்த வார்த்தைகள் எல்லாம் சீதை மூலம் கேட்டதாலே ரதிம் பிரபன்னஸ்ய சதிஸ்வ வக்த்ரே, உள்ளத்தாலே நீ ஆனந்தத்தை அடைந்தாய். உள்ளத்தில் உள்ள ஆனந்தத்துக்கு எது அடையாளம்னா முகத்தில் வரும் புன்னகை. அப்போ உள்ளத்தால் நீ மகிழ்ந்ததற்கு அடையாளம் ஸ்வவக்த்ரே ஸ்மிதம் ததே தத் பிரதிபாதி கீர்பிகி, உன்னுடைய இந்த முகத்திலே புன்னகை என்பது இப்போ வடுவூர்ல நாம் காண்கிறோமே இந்த புன்னகை, இது அப்போது உன் முகத்திலே உண்டானது. அப்ப இந்த 62வது ஸ்லோகத்தின் கருத்து என்னன்னா, இப்படி உன் மனைவியாகிய சீதை ஹனுமானுடைய பெருமையை ரொம்ப இனிமையாக தன் ஞானத்தோடு சொல்ல, இந்த இனிமையான வார்த்தைகள், பிடித்தமான வார்த்தைகள், செவியில் தேன் வந்து பாயக்கூடிய ஹனுமானுடைய அந்த சாகசங்கள், அதை கேட்டு உள்ளத்தால் நீ மகிழ்ந்தாய். நீ உள்ளத்தால் மகிழ்ந்ததற்கு அடையாளம் தான் உன் இதழ்களிலே நீ பூத்த இந்த புன்னகை என்று தெரிவிக்கிறார் வில்லூர் சுவாமி. அப்ப ரெண்டு ஸ்லோகங்களும் சேர்ந்து என்ன கண்டென்ட்னா, சீதை சொல்லிட்டா இந்த ஹனுமான் தான் எனக்கு ஆனந்தமே திரும்பி வரும்படியாக பண்ணான், அரக்கர்களையும் அழித்து தீயும் வச்சு உங்கள் நற்செய்தியையும் சொல்லி ஞானிகள்ல சிறந்தவனும் வாக்கிலே வல்லவனும் எப்போதும் நல்லோர்களால் புகழப்படுபவனுமான இந்த ஹனுமான் இப்படி எனக்கு இவ்வளவு நன்மை செய்தான், ஆனந்தம் தந்தான்னு சீதை சொல்ல, Rama அதை கேட்டு நீ உள்ளத்தால் மகிழ்ந்து இதழ்களாலே புன்னகை செய்தாய் என்பது கருத்து. இப்போ மூன்று விஷயங்கள் இங்கே ராமனுடைய புன்னகைக்கான காரணம் என்னன்னா, சீதை ஆனந்தம் அடைந்தாள், ஹனுமான் சீதைக்கு மகிழ்ச்சியை கொடுத்துட்டான். அப்ப சீதைக்கு மகிழ்ச்சினா அதுதான் ராமனுக்கு ஆனந்தம், அதனால புன்னகை செய்தான். ரெண்டு, இது உணர்த்தக்கூடிய ஹனுமானுடைய குணம் என்னன்னா, தன்னை நம்பினோரை மகிழ்விப்பார் ஹனுமான். இப்போ இலங்கையில சீதைக்கு ஹனுமான் தான் ஆனந்தம் கொடுத்தாகணும். அவளுக்கு போன மகிழ்ச்சியை மீண்டும் மீட்டு தர வேண்டியது அவர் பொறுப்பு. அந்த மகிழ்ச்சியை ஹனுமான் கொடுத்துட்டார் இல்லையா? அதுபோல் தன்னை நம்பி இருக்கும் பக்தர்கள் எல்லோருக்குமே, இங்க சீதையை பொறுத்த வரைக்கும் அவள் அன்னை தாய் என்ற பாவத்துல இவர் மகனாக கைங்கரியம் பண்றார், அது வேற விஷயம். ஆனா ஒரு குழந்தை தன்னுடைய அன்னைக்கு எந்த ஆனந்தத்தை தரணுமோ அதை அந்த குழந்தையாக ஹனுமான் தாயாருக்கு கொடுத்துட்டார். அது போல தன்னை அண்டி இருக்கும் பக்தர்களுக்கும் நம்பி இருப்போர் அத்தனை பேருக்குமே ஆனந்தத்தை கொடுத்து விடுவார் ஹனுமான். அதனால ஹனுமானை நம்பினோருக்கு நிச்சயம் ஆனந்தம் கிடைக்கும். இது ஹனுமானுடைய குணம் இந்த புன்னகையிலே நாம் காண்கிறோம். மூன்று, இதை அனுபவிக்கும் நேயர்களுக்கு என்ன பலன்னா அந்த ஆனந்தமே பலன். எப்போதும் ஆனந்தமாக இருப்பதற்கு, குறிப்பா இழந்த மகிழ்ச்சியை மீண்டும் பெறுவதற்கு. நம்ம என்ன சொல்லுவோம், சார் மகிழ்ச்சியா தான் சார் வாழ்ந்தேன், நடுவுல திடீர்னு ஏதோ குழம்பி போச்சு. இழந்த மகிழ்ச்சியை மீண்டும் பெறுவதற்கு இந்த ரெண்டு ஸ்லோகங்கள் சுந்தர ஸ்பந்தத்தின் 61, 62 வாங்க ரெண்டு ஸ்லோகங்களையும் சேர்த்து சீதாராமர்கள் ஹனுமான் முன்னாடி சேவிச்சுப்போம். சதாகதி தனு புவோ மம முதா கதேருத்தமம் நிதானம் அபவத்ததா தவ பதாப்ஜ சக்தாசயா விதாரித நிசாச்சரோ நயவிதாம் அசௌ அக்ரணீஹி ததாக நகரீஞ்சதாம் இஹ சதா சதாசம்சிதः இதி பிரியாயாः பிரதிபான்விதாயாः அதிப்ரியாபிः ஸ்ருதிமஞ்சுளாபிः ரதிம் பிரபன்னஸ்ய சதிஸ்வவக்த்ரே ஸ்மிதம் ததேதத் பிரதிபாதி கீர்பிஹி என்று சொல்வோம். இனி அடுத்த எபிசோடோடு சுந்தர ஸ்பந்தத்தை பூர்த்தி பண்றோம். நாம அற்புதமான ஒரு யாகமாக கிட்டத்தட்ட 60 நாள்கள் சுந்தர ஸ்பந்தத்தின் ஒரு ஒரு ஸ்லோகமும், அதுவும் ஹனுமானோடும் சேர்த்து அவருடைய எந்தெந்த குணம் ஒவ்வொரு ஸ்லோகத்திலும் காட்டப்படுகிறது என்பது உட்பட இந்த சுந்தர ஸ்பந்தத்தில் punnagai ramayanam வாயிலாக அனுபவித்து வந்தோம். நாளையோடு இந்த சுந்தர ஸ்பந்தம் என்ற ஒரு பெரிய யாகத்தை பூர்த்தி செய்ய உள்ளோம். நீங்கள் எல்லோரும் பங்கேற்று நாளைய ஒரு ஸ்லோகம் மொத்த சுந்தரகாண்டம் பாராயணம் பண்ணா என்ன பலனோ அந்த ஒரு ஸ்லோகத்துக்கே உண்டு. அப்கோர்ஸ் இந்த சுந்தர ஸ்பந்தம் பாராயணம் பண்ணாலே மொத்த சுந்தரகாண்ட பாராயணமும் வந்துடும். அதுலேயும் குறிப்பா நாளை ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். எல்லோரும் பங்கேற்று திருச்செவி சாத்த வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.